இடத்துல வந்து ஏ ஐயாவை ஆண்டவனை புறம் பொருளே,
வந்து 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 என்னப்பா
எங்களுக்கு அமர்திபடி வேண்டும் ஐயா,
வேண்டும் வேண்டும் என்று கேட்கக்கூடிய வேளையிலே
எங்களை நீங்கள் தானே பிறவி செய்தீர்கள்,
எங்களை பிறவி செய்த நாகலோகத்திலே நாகராஜனும் நாகக்கண்ணி பெண்ணாலும் எங்களுக்கு அமர்படி தர இயலாது.
ஆதலால் நீங்கள் தான் அமர்திபடி தர வேண்டும் என்று உரைத்த வேளையில்
எங்களை பிறவி செய்த காரணத்தை நீங்க தான் சொல்லணும்.
அப்பொழுதுதான் சொல்லுகிறார் ஆண்டவன், ஏ அம்மா காளிமார்களே, உங்களை ஏன் எதற்காக பிறவி செய்தேன் தெரியுமா?
ஏ அம்மா காளிமாரே, எதற்காக
பொற்றாத வச்சரிசி வனமதிலே
மச்சரிசி வடபதியை கொள்ளாத மகிழானவன் ஆண்டு வருகிறான்.
பொல்லாத மகிஷாசுரன் ஆண்டு வருகிறான்.
சரி
ஆயுதங்களாலும் ஆயுதங்களாலும் ஆண்களாலும் அழிவில்லாத வரத்தை பெற்றிருக்கிறார்.
சரி, பெற்றிருக்கிறான் அல்லவா?
ஒரு சொட்டு முதல் ஒரு ரத்தம் குறை கீழே செல்லுமானால்,
1000 மகிழனாக அவதரிப்பான் என்று வரத்தை வாங்கியிருக்கிறான்.
ஆனால் ஒரே ஒரு வரத்தை வாங்க மறுத்துட்டான்.
பெண்ணாலே அழிவில்லாத வரத்தை வாங்க மறந்துட்டான்.
ஆதலாலே நீங்கள் தான் போய் சென்று என்ன,
ஏ ஆண்டவா, ஏ ஆண்டவா, என்னதான் இருந்தாலும் மகிழனானவன் ஒரு ஆண்மகன்,
நானும் ஒரு பெண்மகள் அல்லவா,
என்னால் அவனை கொல்ல இயலுமா?
அவ வாங்கிய வரம் அப்படி விட்ட வரம் அம்மா.
அதனால் எனக்கு என்ன வேண்டும்?
என்ன ஏ அப்பா, நீங்க காளிமார்கள் எல்லாரும் ஒன்றாக சேர்ந்து அந்த பொல்லாத மகிஷாசுரனை வதமளிக்கிறானால் தேவாதி தேவர்களுக்கு மோட்சம் கிடைக்கும்.
என்ன சேர்ந்து சரி கிடைக்கும்.
தேவாதி தேவர்கள் அல்லப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
அவஸ்தைப்பட்டு இருக்கிறான்.
ஆதலால் உங்களால் தான் கொல்ல முடியும்.
முடியும் முடியும்.
ஏ ஐயா ஆண்டவனே, அவனை கொல்ல வேண்டுமானால் சும்மா கொல்ல முடியுமா?
ஏ பகவானே பரம்பொருளே, என்ன என்ன வேண்டும்?
எல்லோத்துக்கும் ஆயுதம் இருக்கிறது அல்லவா?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆயுதம் இருக்கிறது
உங்களுக்கோ முக்கண்ணா திரிசூலம் என்ற ஆயுதம் இருக்கிறது, அன்னை பார்வதிக்கும் வீரவாளும் இருக்கிறது.
இருக்கிறது. நான் திரிசூலமும் இருக்கிறது,
ஆனா முருகப்பெருமானுக்கு வெற்றிவேல் என்ற ஆயுதம் இருக்கிறது.
வீரவேல் இருக்கிறது.
அதனால எல்லாத்துக்கும் ஆயுதம் இருக்குல்லவா?
என்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆயுதம் கொடுத்த ஆண்டவா, எனக்கும் ஆயுதம் வேண்டாமா?
எனக்கு ஆயுதம் வேண்டும் என்று கேட்ட வேளையிலே இந்த ஆண்டவன் பரம்பொருளானவன் ஆயுதத்தை கொடுக்கிறான் அல்லவா?
சரி. பிரம்மன் ருத்ரன் விஷ்ணு மூன்று பேரும் சேர்ந்து
இந்த மூன்று பேரும் சேர்ந்தால் போல ஆயுதத்தை எப்படி எடுக்கலாம் தெரியுமா?
எப்படி எப்படி கொடுத்தாங்க?
நல்ல முற்கணனார்
<laughs>
இந்த முற்கணனார் கொடுத்தாரம்மா. நல்ல வீரனானை கையெடுத்தா காளிமாரிடமதியில கொடுத்தாரம்மா.
அவன் கையில் எடுத்தான்.
கொடுப்பானோ?
வாரம் மட்டும்தான் திருசூலம் அதை கையில் கொடுத்த வேளையில் அப்போதுதான் சொல்லுகிறாயே, அப்பா,
மகிடன் இருக்கிற தூரம் கோட்டை எவ்வளவு தூரம் இருக்கிறது?
அவன் கோட்டை இருப்பதோ வெகு தூரமாக இருக்கிறது.
இருந்த போதிலும் எனக்கு வாகனம் வேண்டாமா?
அந்த ஓட்டத்தில் போனா அங்க நடந்தே போக முடியுமா?
அதனால் வாகனம் வேண்டும்.
அதனால் எனக்கு வாகனம் வேண்டும் ஐயா.
வாகனம் மட்டும் போதாது, துணைக்கு துணை பாலகனும் வேண்டும்.
என்ன துணைக்கு ஒரு பாலகனும் வேண்டும் என்று உரைத்த வேளையில் ஆண்டவன் பகவான் வாகனத்தை எப்படி கொடுக்கிறான் தெரியுமா?
வேண்டும் அல்லவா? எப்படி எப்படி வருகிறான்?
சிங்கமுக வாகனத்தை வாகனத்தை சிவனாரோ கொடுத்தாரம்மா. வாகனத்தை சிங்கமுக வாகனத்தை கொடுத்த வேளையில் தன் மேனியிலே வேர்வை ஒளிதல்லோ வேர்வை துணியை வடித்தெடுத்து பாறையில் விட்டெறிந்தார்.
எரிந்த வேளையிலே
கையில் பாறையில விட்டெறிந்த வேளையிலே அதுல வந்து பாலகன் பிறந்து வருகிறான்.
அதிலே ஒரு பாலகன் என்று பிறந்து வருகிறான். எப்படி எப்படி
வண்டிக்கார வருவனாக பிறந்து வருகிறான் அல்லவா?
வைரவ சாமுண்டக்கார சாமுண்டி பிறந்தான் அல்லவா?
அவனுக்கும் ஆயுதங்கள் எல்லாம் தான் கொடுத்து அவனுக்கும் நான் வேணும் வாங்க வேண்டும் அல்லவா?
கொடுத்து கொடுத்து வேண்டும் வேண்டும் அல்லவா?
அவன் எப்படி வருகிறான் தெரியுமா?
எப்படி எப்படி
அவன் வெள்ளக்குதிரை ஏறி வேடிக்கையாய் வாரா. காலிப்படை முன்னெடுக்க பைரவநாதன் பின்னோடு மலையான மலைகளு தானே வருவாரமா? என்ன செய்யத்து நல்ல காளி காளி ஏறும் தானே எங்கு வருவாரம்மா? காளி ஏறும் மலையான மலைகள் அஷ்டெட்டு காளிமாரெல்லாம் ஒன்றாக சேர்ந்து மச்சரிசி வனமதிற்கு வருகிறார்கள்.
சேர்ந்து சேர்ந்து ஆமா வருகிறார்கள்.
மச்சரிசி வனமதில் வந்து பார்க்கிறான்.
பார்க்கக்கூடிய வேளையிலே மகிழன் கோட்டையானது எப்படி இருக்கிறது?
மகளின் கோட்டை பெரிய கோட்டை, அப்ப கோட்டை, அருவி கோட்டை.
ஆமா, கேலி செஞ்சு கூட்டம் போட்டெல்லாம் அமர்ந்திருக்கான்.
ஆதலாலே தன் மகனை அழைக்கிறாயே, அப்பா வைரவநாதா,
ஏ அப்பா, நான் கூடாரம் போட்டு இங்க இருக்கிறேன்.
ஒரு மானிடனாக பிறந்தால் தவறு செய்தவன் எவனாவது எவனும் கிடையாது.
ஆமா, அவனுக்கு ஒரு சந்தர்ப்பமானது கொடுக்கணும் அல்லவா?
தவறு செய்தவனானால் அவனை திருத்துவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்க வேண்டும் அல்லவா?
வேண்டும் வேண்டும் அல்லவா?
ஆதலாலே என் மகனே கண்மணியே, அவனிடத்தில் போய் சென்று புத்திமதிகளை உரை.
ஏ அப்பா, சரி,
புத்திமதிகளை உரைத்தையானால் மனம் திருந்தினால் மார்க்கம் உண்டு.
உண்டு.
இல்லை திருந்தாது விட்டால் அவனுக்கு நிச்சயமாக அழிவு என்று போய் உரைத்து விட்டு வா
சொல்லு, புத்திமதிலாம் கொஞ்சம் சொல்லிவிட்டு வாப்பா.
என்று வைரவநாதன் அம்மையோட ஆசியை வாங்கினான்.
வாங்கி கொண்டு
வாங்கி கொண்டு வச்சரிசி வனமதிலே கோட்டை எட்டி பார்க்கிறான்.
எட்டி பார்க்க நேரம் கோட்டை பார்க்கிறான். ஏ அப்பா,
ஏ அப்பா, கோட்டை எவ்வளவோ மதில் சுவர் எவ்வளவோ பெருசா இருக்கு.
மதில் சுவரே இவ்வளவு பெரிதாக இருக்கிறது.
அப்ப உள்ள கோட்டை எவ்வளவு பெருசா இருக்கும்
எப்படி கோட்டை போட்டு இருக்கிறான் என்று பார்க்கணும்ல.
என்று பார்க்க வேலை தன்னிலே இந்த பொல்லாத மகிழசானவள் பொல்லாத கல் குடித்த வெறியினாலே மது குடித்த வெறியினாலே
சரி, எப்படி எப்படி படுத்திருக்கிறான்?
அவன் எப்படி படுத்திருக்கிறான் தெரியுமா?
எங்க
நல்ல கண்ட மட்டும் உறங்குகிறான் அல்லவா?
மேற்கு மலையில தலை வச்சு கிழக்கு சமுத்திரத்தை நோக்கி கால் நீட்டி படுத்திருக்கான்.
தெற்கு மலையில கொண்டு தலையை வைத்தான்.
வைத்தான்
கிழக்கு சமுத்திரத்தில் காலை நீட்டி பாரபட்ச மலை போலே படுத்திருக்கிறான்.
நீட்டி படுத்து உறங்கு கொண்டு வேலையில
வைரநாதன் கோட்டை விட்டு துள்ளி சாடி வந்தான்.
வந்தான்.
வைரவன் கோட்டை பார்த்து வைரவனை அப்பா இப்படிலாம் படுத்திருக்கிறான்.
சரி, இவனை பார்க்கும்போது
அவனை பார்க்கும்போது எப்படி இருக்கு தெரியுமா?
பாரபத்திர மலை போலதான் இருக்கிறான்.
அவன் ஒவ்வொரு தொடையும் பனைமர தூண் மாதிரிலாம் இருக்கு.
இருக்கிறது. இவனை நம்மளால சம்காரம் செய்ய முடியுமா?
நம்மளால முடியாது, நம்மளை அனுப்பினாலே காளிமார்கள் அவளாலேயும் முடியாது என்று உரைத்த வேளையில் அப்பொழுதுதான் வைரவநாதன் எழுப்புகிறாயே, அப்பா மகிழா மகிழா.
அவளாலையும் முடியாதல்லவா? வேலை தண்ணிலே எவ்வளவோ சத்தம் போட்டு கூப்பிடுதான்.
காது கேட்டுச்சு அவனுக்கு.
அவன் தான் கல் குடித்த மது குடித்த வெறியால் அல்லவா உறங்குகிறான்.
உறங்கி கொண்டு இருக்கிறான் அல்லவா?
உறங்குகின்ற மகுடனை பார்க்கிறான்.
பார்க்கும் வேளையிலே பட்டத்து யானை அவன் மேல் நடக்க செய்கிறான்.
என்னையா செய்தான்?
அப்பவும் எழுந்தரித்தானா?
காட்டு யானைனா அவன் மேல நடக்கு. எங்க
பஞ்ச வாத்தியங்கள் எல்லாம் அவன் காது பக்கத்துல கொண்டு ஊத சொல்றாங்க.
ஊதுகிற வகையில் அவன் ஒரு கொரட்டை விட்டான்.
என்ன ஆகுது?
கொரட்டையிலே மகிழானவன் மகிழனிட்ட கொரட்டையில வைரம் அப்படியே பறக்கும்.
அந்த காற்றுல மரங்கள் எல்லாம் மூக்குல போயிட்டு போயிட்டு வருது.
ஆகா, இவனை நம்மளால சம்ஹாரம் செய்ய முடியுமா?
முடியாது என்று
உடனே கோட்டை எகிரி குதிச்சு வர்றான்.
வந்து பார்க்கிறான். காளிமார் இடத்துல இருக்கிறான். ஏ அம்மா காளிமார்களே,
ஏமா அசதிக்கு காளிமார்களே,
அவனை உன்னால் கொள்ள முடியாதம்மா.
நம்மளை அனுப்பினான் அல்லவா உடையவன், அவன் வந்தாலும் கொள்ள இயல.
அவன் இருக்கும் கோலத்தை நான் கண்டேன்.
என்ன
அவன் எப்படி படுத்திருக்கான் தெரியுமா?
எப்படி எப்படி
மேற்கு மலையில தலையை வைத்து கிழக்கு சமுத்திரத்தில் காலை நீட்டி
காலை நீட்டி கொண்டு படுத்து கொண்டு இருக்கிறான்.
அவன் படுத்திருக்கும் கோலத்தை பார்த்து நானே பயந்துட்டம்மா.
ஆமா
ஏ அம்மா காளிமார்களே, இப்போதே ஓடிவிடலாம்.
மார்களே, இப்பவே நம்ம போயிடலாம். ஏ மகனே, என்னப்பா?
ஏ ஐயா மகனே, இந்த காளி என் தாயோட உனக்கு பிறந்து
எனக்கு பிறந்த மகன், நீ இப்படி பயப்படலாமா?
இப்படி பயப்படலாம் ஐயா?
பயந்தவனை போருக்கு அழைத்து சென்றோம்னா
முற்றுன்னு சொல்லிதானே.
அதனால ஏ மகடா,
ஏ மகளாசுரா, நீ கோட்டைக்கு காவலாக இரு.
கோட்டைக்கு காவல அம்மை கோட்டையில நீ இங்க இரு.
ஆமா, அதனாலே நான் போய் பார்த்துட்டு வரேன் என்று உரைத்த வேளையில் அஷ்டத்து காளிமார்கள் என்ன செய்கிறார் தெரியுமா?
மகிழ என்ன என்ன எப்படி?
அஷ்டத்து காளிமார்கள் ஒன்று கூடி வருமா?
மகிழோட கோட்டையிலே கோட்டை நாடி காளிமார்கள் வருவாரம்மா. கோட்டை நாடி கோட்டையை தான் ஒடித்தாரம்மா. ஒரு வேலை அசைய காளியேறு மகிழனை பார்த்தாரம்மா. மகிடசூரா, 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 எழுந்தரிடா எழுந்தரிடா மகிடசூரா.
ஏ
விழுந்து விழுந்து பார்க்கும் வேளையில் மகிடாசுரன் விழுந்திருந்தான் அல்லவா?
படுத்திருந்த நிலைமையை பார்த்தார்களவா?
விழுந்து விழுந்து கூப்பிட்டு பார்த்தா அப்பவும் அசைற மாதிரி தெரியல.
ஆமா, நம்ம மகன் சொன்னது நான் மகிழ நிலைமையை பார்க்கும்போது நம்மளுக்கே கொஞ்சம் பயமா தான் இருக்கும் போல.
உண்மைதான் இருக்கு அல்லவா? அப்படி அவ கோலம் அது.
சரி,
உடனே காளிமார்கள் என்ன செய்கிறார்கள்?
என்ன என்ன செய்கிறான்?
சுருவத்தை மாத்தி இவனை எழுப்பிட வேண்டியதுதான்.
சரி, எடுக்கணும்.
என்ன செய்தார் தெரியுமா காளிமார்கள்?
காளிமார்கள் என்ன செய்கிறான்?
ஒரு சின்னஞ்சிறு பிள்ளை போலே,
5 வயது சென்று அறியாத மழலை போலவே
பச்சிளம் குழந்தை போலே வடிவமைத்தாள்.
ஆமா வடிவம் கொண்டு இருக்கிறான்.
பட்டாடை தான் உடுத்தி
சிற்றாடை தான் எடுத்து
கருவிழிக்கு அப்படியே மை தீட்டினார்.
தீட்டினால் அல்லவா?
தங்க வளையல் இட்டால் அப்படியே நெத்தில திலகம் விட்டு ஒரு சின்னஞ்சிறு பிள்ளை போலே என் அச்சோட்டு காளிமாறு மகிழனோட முன்னாலே
இட்டாள் இட்டுவ பிள்ளை போலே மார்கள் மார்கள் கோட்டை உள்ளதாகவே
சாடி வந்தால் அல்லவா?
பார்க்கிற மகிழனை ஓங்கி ஒரு அறை
ஓங்கி அடித்தான். அடிச்ச உடனே மகனை பார்க்கிறான்,
லேச எறும்பு கடிச்ச மாதிரி
லேசா இரும்பு கடிச்ச மாதிரி இருக்க.
மழங்காவே அதிருது.
ஆமா, மறுபடியும் என்ன செய்தார் காளிமார்கள்?
இவனை சும்மா விடக்கூடாது.
இவனை சும்மா விடக்கூடாது என்று.
ஏன்னா ஒருவனை உறக்கத்திலே கொல்லக்கூடாது.
ஆமா, உறக்கத்தில் கொண்டா தோஷம் வந்துடும்.
அதனால் அவனை எழுப்பணும்ல.
ஆமா,
இன்னும் தாங்க முடியாது, இன்னும் வாங்கி ஒரு அறை கொடுக்கணும்.
இன்னும் வாங்கி அடிக்கணும்ல.
ஆமா, என்ன
ஆனால் என்ன செய்தா தெரியுமா? என் அஷ்ட எட்டு காளிமாறு
காளிமார்கள்
காளிமாறு
காளிமார்கள்
மறுபடியும் செவிட்டோடு அடித்தாரமா.
காளிமார்கள் இந்த காளிமார்கள் அடித்த வேலை மகிழ அருளையா மகிழனோட கோட்டை ஏறி தூள் தூளா இடியுதையா. இந்த தேவாதி சந்தோஷ மனமைகின்ற அம்மா காளியம்மா, ஏ காளியம்மா, நம்மை காப்பாற்ற வந்தான் என்று ஏ காளியம்மா ஓங்கி அடித்த வேளையில் கண் விழித்தான் மயிலானவள்.
மயிலானவன் பார்க்கக்கூடிய வேளையில் என்ன காளிமார்கள்
அங்கிட்ட இங்கிட்ட அப்படியே மேல் நோக்கியே திரு முடிச்சு முடிச்சு பார்த்தான்.
நம்மை அடித்தது யார் யார் என்று மேல் நோக்கி பார்க்கிறான்.
அப்பொழுதுதான் காளிமார் அழைக்கிறார், ஏ அடா ஏ மகிழா,
ஏ என்ன இங்க பாருடா,
மேல் நோக்கியே பார்க்காதடா, கொஞ்சம் கீழ் நோக்கியே பாரு.
கொஞ்சம் கீழையும் பாரு. சரி,
கீழ் நோக்கி பார்த்த வேளையில் எட்டு காளிமார்கள் அவர் சின்னஞ்சிறு பிள்ளை போலே சின்ன அடிதான் உணர்த்தி இருக்கிற வேளையிலே பொல்லாத மகிஷாசுரன் பார்க்கின்ற வேளையிலே திருவிள்ளை போலே நிற்பதை கண்டாரம்மா பொல்லாத மகிஷாசுரன்.
எப்படி எப்படி இருக்கிறார்
சின்னஞ்சிறு பிள்ளை போல் இருப்பதை அறிந்தான்.
அறிந்தான்.
அறிந்தானே அம்மா,
ஏ அம்மா, காகம் பறக்காத கோட்டையிலே.
இந்த கண்மணி வருவது என்ன?
சரி,
சிட்டு பிறக்காத கோட்டையில் சிறு குழந்தை வந்ததென்ன?
கோட்டையில் என்ன என்ன
என்னை அடித்தது நீதானா?
நீ யார் என்ன அடித்தாய்?
ஏ அம்மா, சிறு குழந்தையாக இருக்கிறாய்,
என்னம்மா? இப்பவே கோட்டை விட்டு போய்விட
அதனால என்ன செய்து தெரியுமா?
வழி தவறி எதுவும் வந்து விட்டேயா?
எதுவும் வழி தவறிவிட்டியா?
எங்கேயும் செல்வதுக்கு விட என் கோட்டைக்கு வந்துட்டியாம்மா?
ஆமா, போயிரு போயிரும்மா என்ன சொல்றான் தெரியுமா?
சரி, என்ன சொல்லுகிறேன்?
தப்பி மெல்ல பிழைத்து போடி பிழைத்து போடி தாய்மொழி சேரடியோ, தப்பி பிழைத்து போடி. அந்த மயிலவன் உரைத்தாரம்மா உரைத்தாரோ உரைத்தாரோ, காளிமார் இடமதிலே இடம் மதிலே அம்மா, என்ன சொல்லுகிறாய்?
என்ன என்ன ஏன் தலையை இருக்க
பார்ப்பதற்கு சிறு குழந்தையாக இருக்கிறாய்.
அதனால் உன்னை பணிந்து கொஞ்சம் பொறுமையா பேசுறேன்.
அதனாலேயே தப்பித்து பிழைத்து போ
உன் தலை கொண்டு சேரடியோ
என்று உரைத்த வேளையில் காளிமார் இருக்கிறாய். ஏடா மகிடா, உன் தலையை அறுப்பதற்கு உடையவானவன் என்னை அனுப்பி வைத்திருக்கிறான்.
ஆமா, வைத்திருக்கிறான் அல்லவா?
அதனாலே தப்பித்து பிழைத்து போ, தலை கொண்டு சேர்த்து விடு
சேர்த்து விடு.
என்று மகிடன் உரைத்த வேளையிலே காளிமார்கள் மறுபடியும் சொல்லுகிறார்.
வேலைதனிலே ஏ அப்பா மகிடா,
ஏ அப்பா, ஆணவத்தில் ஆடாதே, ஆணவத்தில் அழிந்தவர்கள் ஏராளம் பேர் இருக்கிறார்கள் அப்பா.
ஆடாத ஆடாதடா. இருக்கிறான் இருக்கிறான்.
அதனாலே வீணா ஆடாத.
கொஞ்சமா ஆடு. ஆணவம் மட்டும் உங்க அதுல இருக்கவே கூடாது.
ஆமா, உன் அழிவு என் கையில் தான் இருக்கிறது.
இருக்கிறது இருக்கிறது.
இப்பொழுதே மனம் திரிந்து விடு.
இப்போதே தேவாதி தேவர்கள் அனைவர்களையும் விடுவித்து விடு.
உனக்கு மன்னிப்பு தந்துடுறேன்.
ஏதோ ஆண்டவன் நினைத்து 12 வருஷம் தவம் வேற இருந்திருக்கிற, அதனால் உன்னை புழைச்சு போன்னு விட்டு விடுதான்.
சரிதான். அப்பொழுதுதான் மகிடாசுரன் பார்க்கிறான். ஏ சிறு குழந்தாய், என்ன வார்த்தை உரைக்கிறாய்?
ஏ அம்மா, சரி, உரைக்கிறாய் உரைக்கிறாயடி.
உன்னிடத்திலிருந்து நான் உன்னை மன்னிப்பு கேட்கிறோமா?
ஆமா, உடையவன்ட்டு நான் வாங்கின வரம் உனக்கு தெரியுமா?
நான் என்ன வரம் வாங்கியிருக்கேன் தெரியுமா?
என்ன என்ன?
ஏப்பா, ஆயுதங்களாலும் ஆண்களாலும்
ஆமா, அழிய முடியாத வரங்களை அல்லவா வாங்கியிருக்கிற.
ஒரு சொட்டு ரதம் பூமியில் விழுமானால் ஓராயிரம் மனிதனாக அவதரிக்கும் வரத்தை பெற்றிருக்கிறேன்.
2 சொட்டு உதிரமானது கீழே சிந்துமானால் 2000 மகிடனாக பிறக்கும் வரத்தை அல்லவா வாங்கியிருக்கிற.
காளிமார் பார்க்க.